வணக்கங்க. நம்ம Aathiran Market Place இன்றைக்கி ஒரு சூப்பரான ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டான தென்னந்தோப்பு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இதனுடைய பரப்பளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக அஞ்சு ஏக்கருங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா டிஸ்ட்ரிக் வந்து கரூர் டிஸ்ட்ரிக்கு. பட் நம்ம இப்போ ஈரோட்டிலிருந்து வரோம் அப்படின்னா இப்போ நீங்கள் கொடுமுடி சாலைப்புதூர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாலைப்புதூர்லேருந்து உள்ளே வந்தோம்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருங்க. முத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு பதினாலு கிலோமீட்ரு. இப்படி தென்னிலை அந்த என்ஹெச் இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு அஞ்சரை கிலோமீட்டர்லேயே ஒரு main road state highways base போகுதுங்க. அதுலேருந்து கட் ரோடு பேஸ்லேயே வந்துடுது. தார் ரோட்டிலிருந்து தோட்டத்துக்கு வர்றதுக்குன்னே அப்படியே தடம் இருக்குங்க. ஸோ கிணறு எப்படி இருக்குது, இதில் எவ்வளோ தென்னை மரம் இருக்குது, தோட்டம் எந்த மாதிரியான அமைப்பு இருக்குன்னு ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே பார்த்தாலாம் வாங்க. வச்சுட்டு இருக்கிறதாங்க இந்த தோட்டம் நல்லா பர்ஃபெக்டாக இருக்குன்னே சொல்லாங்க. தென்னை மரமே பார்த்தீங்கன்னா அருமையான காப்புங்க. கிட்டத்தட்ட நாலே முக்கால்லேருந்து அஞ்சு ஏக்கர் சேருங்க அளவுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது மரம் நல்லா காய் மரமாகவும் இருக்குது. காப்புமே நல்லா சரியான காப்புங்க. அப்படியே எல்லாமே குத்தகை கூட்டிருக்காங்க. தண்ணி இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கொஞ்சம் ட்ரை மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலும் இந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாய்க்கா தண்ணி பாயுதுங்க. ஸோ கீழே இருக்கிற வயலுக்கு எல்லாமே இந்த வாய்க்கா தண்ணி வருது. அதுபோக கிணறு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அகலமான கிணறுங்க. இந்த கிணறு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு. பட் இருந்தாலும் அதில் இருக்க கிணறு மோட்டரும் அதில் இருக்க சர்வீஸும் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் இந்த தென்னந்தோப்புக்கு சேர்ந்ததுங்க. அதனால் இவங்க மட்டும்தான் அதில் தண்ணி பாய்ச்சிக்கிறாங்க. மிச்சம் இருக்கிற பங்குக்காரருக்கு சும்மா ஒரு கால் ஏக்கரா அரை ஏக்கரா பேசிஸில் தான் அது வெறுங்காடாக தான் இருக்குது. நேரில் வந்து பார்க்கும்போது அதனோட கிளாரிட்டி அமைப்பு உங்களுக்கு நல்லாவே புரியும். அப்புறம் இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக எல்லாமே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. ஸோ நமக்கு எந்த வேலையுமே கிடையாதுங்க. அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குதுங்க. அது போக இந்த தோட்டத்தில் ஸ்பெசிஃபிக்காக ரெண்டு போர் நமக்கு தனியாகவே வந்துடுதுங்க. அதாவது சர்வீஸும் தனி, வச்சிருக்க மோட்டரும் தனி, போரும் தனிங்க. ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நேரில் வந்து பார்க்கும்போது அதில் கிளாரிட்டி பக்காவாக இருக்குங்க. இன்னொரு மெயின் விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் வீடுகளுமே இருக்குங்க. ஸோ ஐசோலேட்டடாக தெரியாதுங்க. நமக்கு பார்த்தாவே ஊர் ஒட்டின தோட்டம் மாதிரி தாங்க பர்ஃபெக்டாகவே இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கிணறு இந்த தோட்டத்துக்கு சேர்ந்ததுங்க. இது போகவே பக்கத்தில் இருக்க தோட்டத்துக்கு இருக்குது. பட் இதுக்கு சரி பங்குங்க. ஆனால் இதில் இப்போ உளுந்துட்டு இருக்க போரு, இதில் இருக்க சர்வீஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்க தென்னந்தோப்புக்கு தனிப்பட்ட முறையில் சேர்ந்தது தான். நல்லா பர்ஃபெக்டாக இருக்குங்க. தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. மொத்தமே பார்த்துருப்பீங்க, நல்லா பர்ஃபெக்டாக இருக்குங்க. ரேட் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. ஏன்னா எப்படி பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஈரோட்டிலேருந்து நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, திருப்பூர்லேருந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கரூர்லேருந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஜஸ்ட் மேட்டர் ஆஃப் ட்ராவல் மட்டும்தாங்க. ஒரு அதிகபட்சம் ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் அதுக்குள்ளே தான் வருங்க. ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு ரீசனபிள் பட்ஜெட். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வரும்போதே ஒரு நல்ல வருமானத்தோடு இருக்குங்க. ஸோ எல்லாமே தென்னந்தோப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இதனோட விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பர் ஏக்கர் வந்து
பர் ஏக்கர் வந்துங்க முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க.
வரும் நாலே முக்கால் இருந்தும் அஞ்சு ஏக்கர் தாங்க வரும். ஸோ பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று முப்பதுக்குள்ளே தான் வரும். பட் அனுசரித்து பேசலாங்க. பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடிச்சிடறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.